அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி திருமண தடையை நீக்கி மிக விரைவில் திருமணத்தை நடத்தி கொடுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கோவிலை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். வாழ்க்கையில் நீங்கள் திருமண தடைக்காக பல கோவிலுக்கு சென்று பல பரிகாரங்கள் சென்று பல ஆயிரங்களை செலவு செய்திருப்பீர்கள். ஆனாலும் கூட திருமணம் ஆகாமலே இருக்கும். என்னதான் கோயிலுக்கு சென்றாலும் எவ்வளவுதான் பரிகாரம் செய்தாலும் கூட திருமணம் ஆகவில்லை என்ற கவலை உங்களை வாட்டி வதைக்கிறதா? கவலையே வேண்டாம். நான் சொல்லும் இந்த சிறிய கோவிலுக்கு செல்லுங்கள், கண்டிப்பாக உறுதியாக திருமணம் ஆகிவிடும். இந்த கோவிலுக்கு சென்று வணங்கினால் நாள் நேரம் எதுவுமே கிடையாது. உடனே கை மீது பலன் கிடைக்கும் அளவுக்கு இங்கு சக்தி இருக்கிறது. இதை அனுபவ ரீதியாக நான் அனுபவித்து நான் இருபதுக்கும் மேற்பட்ட நபர்களை அனுப்பி வைத்து திருமணம் உடனடியாக கை மேலே ஆகிவிட்டது என்பதால் நீங்கள் உறுதியாக நம்பி செல்லலாம். இதோ ஒரு வீடியோ போட வேண்டும் என்று நான் போடவில்லை. நான் அனுபவித்த பின்பு தான் இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். உறுதியாக செல்லுங்கள், திருமணம் ஆகிவிடும். சரி, இந்த கோவிலின் பெயர் என்ன முதலில் பார்த்துவிடும். இந்த கோவிலின் பெயர் படி அளந்த அம்மன் ஆவார். இந்த கோவில் திருமண தடை நீக்குவதற்காக சிறப்பு ஸ்தலமாக விளங்குகிறது. பல ஸ்தலங்கள் திருமண தடை நீக்குவதற்கு இருந்தாலும் கூட இந்த கோவில் மிக மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த படி அளந்த அம்மன் கோவில் வெள்ளிக்கிழமை நாளில் மட்டும்தான் திறக்கிறார்கள். வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான் திறக்கிறார்கள். மற்ற நாட்கள் திறப்பது கிடையாது. ஏனென்றால் அம்மனின் சக்தி உக்ரம்தான். இந்த உக்ரம் அதிகமாக இருப்பதால் இங்கு பூஜை செய்வது மிகவும் கடுமையாக இருக்கிறது. ஆனால் வாரத்தில் ஒரு நாள் திறப்பதற்கு மிக சக்தி வாய்ந்த உக்ரமாக இருக்கிறது. அதனால் வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் திறக்கிறார்கள். கோவிலின் முகவரி வீடியோவின் இறுதியில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். கோவிலுக்கு செல்லும் வழி தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த திருமாங்கல்ய பூஜையில் கலந்து கொள்வதற்கு கண்டிப்பாக கட்டணம் உண்டு. கட்டணம் எவ்வளவு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் குருக்களுக்கு வாட்ஸ்அப்பில் கட்டணம் எவ்வளவு என்று சொன்னால் உங்களுக்கு கட்டண விவரங்கள் வரும். இங்கு வெள்ளிக்கிழமை நாளில் நடைபெறும் பூஜைக்கு எந்த ஒரு நாள் நட்சத்திரம் பார்ப்பதில்லை. அமாவாசையோ தேய்பிறையோ அஷ்டமியோ ராவு காலமோ கரிநாளோ எந்த கணக்குமே கிடையாது. இந்த வெள்ளி வெள்ளிக்கிழமை என்றால் பூஜை உண்டு. மற்றபடி மாங்கல்ய பூஜை செய்வது நீங்கள் செய்வது பரிகாரம் தான். அதனால் நீங்கள் நல்ல நாளோ கரிநாளோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல இந்த அம்மன் சக்தி வெள்ளிக்கிழமை நாளில் நிறைந்திருப்பதால் பௌர்ணமி, அமாவாசை, கரிநாள் போன்ற எதுவுமே இங்கே பார்க்கப்படுவதில்லை. அதை நீங்களும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை குழப்பிக் கொள்ள வேண்டாம். சித்திரை மாதம் கத்திரை வந்து விட்டது, பங்குனி மாதம் என்று இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மார்கழி மாதம் இது போன்ற எந்த மாதங்களையும் எந்த நாளையும் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வெள்ளிக்கிழமை என்றால் உறுதியாக இந்த கோவிலுக்கு நீங்கள் செல்லலாம். சரி, இந்த கோவிலுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தால் புதன்கிழமையே குருக்களுக்கு ஃபோன் செய்து முன்பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். மற்ற நாட்களில் குருக்கள் ஃபோன் செய்தால் எடுக்க மாட்டார். புதன்கிழமை மட்டும்தான் அவர் தொலைபேசி எடுப்பார்.
மற்ற நாட்கள் எடுக்க மாட்டார். நீங்கள் புதன்கிழமை ஃபோன் செய்தால் கோவிலுக்கு வருவதாக நீங்கள் சொன்னால் அவர் உங்களை வாருங்கள் என்று சொல்வார். அவ்வளவுதான். அதற்கு ஒரு வரிசைப்படி உங்களுக்கு ஒரு பதிவினை கொடுப்பார். உதாரணமாக டாக்டரிடம் சென்றால் டோக்கன் வாங்கி கொள்கிறோம், அவ்வளவுதான். அது போன்று தான் ஒரு வரிசை எண் கொடுப்பார். உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி கொடுத்து விடுவார். நீங்கள் அந்த நேரத்துக்கு நேரடியாக சென்றால் பூஜை முடித்துவிட்டு வெளியே வந்து கொண்டே இருக்கலாம். நீங்கள் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே உங்களை வரிசைப்படுத்துவதற்கான இந்த முன்பதிவாகும். முன்பதிவு செய்வதற்கு எந்த பணமும் கட்டணமும் கிடையாது. நீங்கள் எந்த பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் நேரடியாக நீங்கள் நேரடியாக குருக்களை பார்க்கும்போது ஏதாவது பணம் இருந்தாலோ அது செலவு இருந்தாலோ அதை நீங்கள் நேரடியாக போகும்போது பார்த்து கொண்டால் போதும். சரி, வெள்ளிக்கிழமை நாளில் இங்கு ஒரு விசேஷமாக ஒரு திருமாங்கல்ய பூஜை நடக்கிறது. திருமாங்கல்ய பூஜை என்பது சாதாரணமாக ஒரு மஞ்சள் கயிறை வைத்து செய்யப்படக்கூடிய ஒரு மாங்கல்ய பூஜைதான். இது தங்கத்தால் செய்யப்பட்ட மாங்கல்யம் கிடையாது. யாரும் தங்கத்தை வாங்கி வர வேண்டாம். சாதாரணமாக மஞ்சள் கயிறு வைத்து உங்களை தனியாக உட்கார வைத்து ஒவ்வொரு நபராக உட்கார வைத்து உங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்திலிருந்து முக்கால் மணி நேரம் வரை இந்த பூஜை நடைபெறும். இந்த பூஜை மிக சக்தி வாய்ந்தது. இந்த பூஜையில் வேத மந்திரங்களை சொல்லி உங்களுக்கு முறையாக நவ கிரகத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், பிரம்மகத்தி தோஷம், தாரா தோஷம், களத்திர தோஷம் என ஏழாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது என எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அதை தெளிவாக அதற்கேற்றபடி முறையாக பரிகாரம் செய்து அந்த தோஷங்களை, நவ கிரகத்தால் ஏற்பட்ட தோஷங்களை, உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரியான தோஷங்கள் இருந்தாலும் அனைத்து தோஷங்களுமே இங்கு சொல்லப்படும் மந்திரங்களால் நிவர்த்தி அடைந்துவிடும். அதே போல இங்கு கொடுக்கப்படும் தீர்த்தம் மிக மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த பூஜையின், அதாவது உங்களை உட்கார வைத்து பூஜை முடித்த பின்பு ஒரு தீர்த்தத்தை உங்கள் முகத்தின் மீது அடிப்பார்கள். அந்த தீர்த்தத்தை அடித்து விட்டால் அவ்வளவுதான், உங்களது திருமண தடை நீங்கிவிடும். ஏனென்றால் இந்த தீர்த்தம் மிக மிக புண்ணிய ஸ்தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்டு ஒரு வருடமாக அம்மன் மடியிலே வைக்கப்பட்டு ஒரு வருட காலம், அதாவது வயதில் மிக மிக மூத்தவர்களால், ஒரு மிகவும் சுத்தபத்தமாக உள்ளவர்களால் சில வேத மந்திரங்களால் சொல்லி ஒரு வருட காலமாக அது பூஜை செய்யப்பட்டுத்தான் அந்த தீர்த்தத்தை உங்கள் மீது தெளிக்கிறார்கள். அப்படி அந்த தீர்த்தத்தை தெளித்து விட்டாலே போதும். ஏனென்றால் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி அடைந்துவிடும். செவ்வாய் தோஷம், நாகதோஷம், சர்ப்பதோஷம், கலா கால சர்ப்பதோஷம், களத்திர தோஷம், புணர்ப்பு தோஷம், சனி தோஷம் என எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த தீர்த்தம் போட்டவுடன் உங்களை விட்டு அந்த நொடியே போய்விடும். அது மட்டும் இல்லாமல் இங்கு பூசப்படும் வலது காதில் ஒரு மண் பிரசாதம் உலகத்தில் எங்கேயுமே பூசப்படுவதில்லை. இந்த கோவிலின் கருவறை மற்றும் கோவில் சுற்றுமே உங்களுக்கு வெறும் மண்ணால் தான் இருக்கிறது. ஏன் இங்கு வந்து தரையோ டைல்ஸோ எதுவுமே கிடையாது, சாதாரண மண்ணாகத்தான் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்றால் இங்கு மண் வெட்டியோ அல்லது கடப்பாரை போட்டு எந்த வேலையும் செய்ய முடியாது, அவ்வளவு சக்தியாகும். ஏனென்றால் இந்த அம்மன் மண்ணில் தான் இருப்பதாக ஐதீகம் இருக்கிறது. இந்த மண் தான் பிரசாதம். இந்த மண்ணை எடுத்து உங்கள் வலது காதில் பூசினால் அவ்வளவு தான் உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகள், தாமதங்கள், உங்கள் தோஷங்கள், முன்ஜன்ம கர்மா, பின்ஜன்ம கர்மா, பாவங்கள் புண்ணியம் எதுவாக இருந்தாலும் அனைத்து நிவர்த்தி பெறும் சக்தி இதுக்கு உண்டு. சரி, இந்த மாங்கல்ய பூஜைக்கு நீங்கள் செல்ல விரும்புவோர் என்ன பொருட்களை வாங்கி செல்ல வேண்டும் என்பதை பற்றி பார்த்து விடுவோம். பத்து ரூபாய்க்கு மஞ்சள் தூள், தூள் மஞ்சள் தான், பத்து ரூபாய் மஞ்சள் தூள், பத்து ரூபாய் குங்குமம், ஒரு மஞ்சள் கயிறு, ஒரு தேங்காய், ஒரு விரலி மஞ்சள் கொம்பு, பத்து ரூபாய்க்கு வாழைப்பழம், ஒரு வெற்றிலை பாக்கு பத்து ரூபாய்க்கு, ஒரு பாக்கு மரத்தட்டு ஒரு பெரிய அளவில், ஒரு பத்து ரூபாய்க்கு நவதானியம். அவ்வளோதான் நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும். இந்த பூஜையை யார் செய்யலாம் என்றால், யாருக்கு பரிகாரம், அதாவது யாருக்கு திருமணம் ஆகவில்லையோ அவர்கள் செய்யலாம், அல்லது அவர்கள் பெற்றோர்கள் செய்ய செய்யலாம், அல்லது அவர் உறவினர்கள் செய்ய வேண்டாம். இந்த பூஜைக்கு வர முடியாதவர்கள், நேரில் எங்களால் வர முடியவில்லையே, நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம், வெளி மாநிலத்தில் உள்ளோம், வெளிநாட்டில் உள்ளோம் என்று நீங்கள் கருதினால் யாருக்கு பூஜை செய்ய வேண்டுமோ அவர்களது ஜாதகத்தை நீங்கள் போட்டோ எடுத்து குருக்களுக்கு அனுப்பி வைத்தால் குருக்களே பூஜை செய்து அவரே உங்களுக்கு அவரது குழந்தைகளுக்கு எப்படி செய்வாரோ அதுபோல வேத மந்திரங்கள் செய்து தனி சிறப்பு பூஜை செய்து உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கு பிரசாதம் அனுப்பி வைப்பார். சரி, இந்த கோவிலுக்கு எப்படி வர வேண்டும் என்ற வழியை பார்த்து விடுவோம். நீங்கள் இது வந்து திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் என்ற இடத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. அதாவது ராயவேலூர் என்ற சொல்லக்கூடிய திருப்பத்தூராகும். இது காரைக்குடி அருகே இருக்கக்கூடிய திருப்பத்தூர் அல்ல, வேலூர் திருப்பத்தூர் என்று தான் இதற்கு அர்த்தமாகும். சரி, நீங்கள் சென்னை மார்க்கமாக இருந்து வருவதாக இருந்தால் வாணியம்பாடி, ஆம்பூர், திருப்பத்தூர் என்று வந்து சேர வேண்டும். நீங்கள் பாண்டிச்சேரி பகுதியிலிருந்து வருவதாக இருந்தால், பாண்டிச்சேரி விழுப்புரம் பகுதியிலிருந்து வருவதாக இருந்தால் நீங்கள் திருவண்ணாமலை வந்து திருப்பத்தூர் வந்து சேர வேண்டும். ஒருவேளை நீங்கள் வந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை இது போன்ற பகுதியிலிருந்து வருவதாக இருந்தால் நீங்கள் நேரடியாக சே மதுரை, கரூர், திண்டுக்கல், சேலம், சேலம் தான் பிரதான பகுதி. சேலத்திலிருந்து நீங்கள் திருப்பத்தூர் வந்து சேர வேண்டும். திருச்சி போன்ற பகுதியிலிருந்து வருவதாக இருந்தால் நாமக்கல், தொட்டியம், சேலம், திருப்பத்தூர் வந்து நீங்கள் சேரலாம். அதே போல ரயில் மார்க்கமாக இருந்து நீங்கள் வருவதாக இருந்தால் நீங்கள் ஜோலார்பேட்டை என்ற ஸ்டாப்பில் இறங்க வேண்டும். நீங்கள் எந்த ஊரில் இருந்து வருவதாக இருந்தாலும் ஜோலார்பேட்டை தான் உங்களுக்கு ஸ்டாப் ஆகும். ஜோலார்பேட்டையில் நீங்கள் இறங்கிவிட்டால் அடுத்த ஐந்து நிமிடத்தில் நீங்கள் திருப்பத்தூர் வந்து அடைந்து விடலாம். அதன் பின்பு அடுத்த ஐந்து நிமிடத்தில் நீங்கள் கோவிலுக்கு வந்து சேர்ந்து விடலாம். சரி, திருப்பத்தூரில் இறங்கிவிட்டு நீங்கள் திருப்பத்தூர் தர்மபுரி சாலையில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் குனிச்சி என்ற கிராமத்தை அடுத்த திருமால் காலேஜ் ஸ்டாப்பிங்கில் தான் இந்த கோவில் இருக்கிறது. இந்த கோவில் மெயின் ரோட்டிலே இருப்பதால் நீங்கள் எங்கும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் குனிச்சி அடுத்து திருமால் காலேஜ் என்ற இடத்தில் இறங்கினால் திரும்பி பார்த்தால் உங்களுக்கு கோவில் இருக்கும். அதே போல இதற்கு போக்குவரத்து வசதி மிக தெளிவாக இருக்கிறது. ஏனென்றால் ஷேர் ஆட்டோ எப்போதும் இருக்கிறது. இருபது ரூபாய் கொடுத்தால் போதும், நேரடியாக நீங்கள் திருமால் காலேஜ் கிட்ட இறங்கி கொண்டு நீங்கள் கோவிலுக்கு வந்து விடலாம். மீண்டும் சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை மட்டும்தான் கோவில் திறக்கும், புதன்கிழமை மட்டும்தான் குருக்களுக்கு போன் செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் போன் செய்ய வேண்டாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் சந்திக்கிறேன்.